இப்ப நான் என்ன பண்ணுவேன்? வேண்டாத மருமக புள்ள கைப்பட்டா குத்தம் கால் பட்டா குத்தம்னு ஏற்கனவே மட்டமா நடத்துறானுங்க. இந்த விஷயம் தெரிஞ்சா மூட்டை கட்டி மூலையில தூக்கி வச்சிருவானுங்க.
இப்படி பத்தாயிரத்தை பறி கொடுத்துட்டு வந்திருக்கிறிய, பணத்தோட அருமை தெரியுமா உனக்கு?
அருமை தெரிஞ்சுதானே பத்திரமா கையில எடுத்துட்டு போனேன். நான் என்ன வேணும்ட்டாவா தொலைச்சேன்? அங்க போய் பொட்டியை திறந்து பாக்குறேன், பணம் இல்ல.
இது பாருங்க, இங்க வாங்க. நீங்க ஸ்கூட்டர்ல தானே போனீங்க, எப்படி போனீங்க?
டாப் கியர்ல டர்ன்னு போனேன்.
அத கேக்கல, வழியில எங்காவது நிறுத்துனீங்களா?
வழியில எங்கேயும் நிறுத்தல, சிக்னல்ல கூட நிறுத்தாம நேரா அடிச்சுக்கிட்டே போனேன். அது தனியா ஓவர் ஸ்பீட் கேஸ் வரும், கண்டுக்காத.
அங்க என்ன உன் பொண்டாட்டி கிட்ட தனியா பேச்சு பண்ணி கிடக்கு, எனக்கு பதில் சொல்லு.
விடுங்கப்பா, பத்தாயிரம் ரூபாய் தொலைஞ்சதுனால நீங்க ஏழை ஆயிட மாட்டீங்க.
வாஸ்தவம் தாமா, இதையே பெரிய மாப்பிள்ளை கிட்ட கொடுத்திருந்தா பணம் நிச்சயமா தொலைஞ்சிருக்காது. மாமா இந்தாங்க, பணம் கிடைச்சிருச்சு.
மூர்த்தி மூர்த்தி, என் வயிற்றுல பாலு தேனு எல்லாத்தையும் வாத்துட்டப்பா. நீ பாக்குறதுக்கு தான் பலா, பழகிறதுக்கு நல்லா. மாமா இப்ப என்ன சொல்றீங்க? இப்படித்தான் காந்தி, இயேசு, சாக்ரடீஸ் எல்லாரையும் அவசரப்பட்டு கொன்னுட்டானுங்க.